அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி TNPSC தரப்புலேருந்து ஒரு சின்ன அப்டேட் வந்து விட்டுருக்குறாங்க. அதாவது ஆனுவல் பிளானர் நம்மளுக்கு வந்து விட்டாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கி வந்து இந்த அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால், நியூவாக ஒரு சில போஸ்ட்டை ஒரு சில எக்ஸாம்ஸில் நம்மளுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்ட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வந்து வருது அப்படிங்கிறத இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே அதாவது போன வருஷமே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது தான், ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் உள்ளே வந்து புதுசாக வந்து வருது. இதுக்கு முன்னாலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா TNPSC தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, சீனியர் அசிஸ்டண்ட்டு எல்லாமே வந்து எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி புதுசாக ஒரு சில டிபார்ட்மெண்ட் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே உள்ளே வந்து ஆட் ஆகிருக்கு. அதைத்தான் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? என்னென்ன போஸ்டிங் ஆட் ஆகிருக்கு, நம்மளுக்கு இதனால் என்ன பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், குரூப் 2 2Aல வந்து ரெண்டு இது வந்து ஆட் ஆயிருக்கு. ஒன்று அசிஸ்டன்ட் வந்து ஆட் ஆயிருக்கு. அசிஸ்டன்ட் எதில் அப்படின்னா sports development authority of Tamil Nadu. சரிங்களா? இதுக்கு முன்னால் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இல்லை, இப்போ புதுசாக அந்த அசிஸ்டன்ட் வந்து எடுத்து கொடுக்க போகிறாங்க டிஎன்பிஎஸ்சிலேருந்து. அடுத்து அசிஸ்டன்ட் கிரேடு 3 எதில் அப்படின்னா Tamil Nadu industrial investment corporation limited. சரியா? இது ரெண்டு தான் என்ன அப்படின்னு கேட்டால் குரூப் 2 2A கேடரில் இருக்கிற ஜாப்ஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒரு ஜாக்பாட்டாக குரூப் 4ல் நிறைய சேர்த்துருக்குறாங்க. சரிங்களா? நம்ம குரூப் 4ல் எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரி புதுசாக இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் சேர்த்துருக்காங்க. பாருங்கள், junior assistant Tamil Nadu corporation development women, சரிங்களா? தமிழ்நாடு வக்ஃப் போர்டு, சரிங்களா? இதெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வராங்க, இதுக்கு முன்னால் கிடையாது. அடுத்து Tamil Nadu supply and drainage board, Tamil Nadu cooperative, இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே வந்து என்ன அப்படின்னா போன வருஷமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்மளுக்கு இந்த ஆவின்ல வந்து நம்ம TNPSC தான் எடுத்துற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து புதுசாக சேர்த்துட்டாங்க. இனிமேல் வந்து ஆவினுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இங்கே வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் இங்கே ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவை நம்ம TNPSC தான் குரூப் 4லேருந்து தான் எடுத்துற போகிறாங்க. சரியா? ஓகேவா? அதே மாதிரி டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா Tamil Nadu corporation development women, Tamil Nadu small industries, Tamil Nadu state marketing corporation. இதுக்கு முன்னாலெல்லாம் வந்து அவங்களே வந்து கான்ட்ராக்ட் அந்த மாதிரி வந்து வச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பர்சனல் கிளர்க் எங்கே அப்படின்னா Tamil Nadu corporation development for women. சரிங்களா? அடுத்து ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேடு 3, இதுவும் கோஆப்ரேட்டிவ் மில்க், சரிங்களா? கூட்டுறவு பால் பண்ணை. சரிங்களா? அடுத்து personal assistant chairman steno typist வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்து ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர். பாருங்கள், இதுக்கெல்லாம் நம்ம குரூப் 4 வந்து எடுத்து கொடுக்க போகிறாங்க தமிழ்நாடு கார்ப்பரேஷன் ஃபார் டெவலப்மெண்ட் உமனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. அடுத்து மில்க் ரெக்கார்டர் கிரேடு 3, அடுத்து வந்து பாருங்கள், இந்த ஃபாரன்சிக் சயின்ஸில் லெபார்ட்ரி அசிஸ்டண்ட், சரிங்களா? இதுக்கு முன்னால் தனியாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ குரூப் 4ஓட மிங்கிள் வந்து பண்ணிட்டாங்க, சரிங்களா? இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரன்சிக் சயின்ஸில் நீங்கள் லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் ஆகணும் அப்படின்னா குரூப் 4 எழுதினா தான் அங்கே வந்து ஆக முடியும். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து combined engineering subordinate services examination. இதில் எதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னால் ஏஇ, சரிங்களா? ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவிலுக்கு, மெக்கானிக்கலுக்கு, ட்ரிபிள் இக்கு இதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஏஇ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் இண்டஸ்ட்ரியல் இதில் வந்து எடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்னலாம் இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, junior technical assistant handlooms டிபார்ட்மெண்ட்லேருந்து junior technical அசிஸ்டண்ட்டை இங்கேருந்து எடுத்துற போகிறாங்க கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ். அடுத்து motor vehicle inspector grade 2. ஆக்சுவலாக இது வந்து தனி எக்ஸாமாக இதுக்கு முன்னால் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் சர்வீஸில் சேர்த்து வந்து நம்ம வந்து எழுத போகிறோம். அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் டான்ஜெட்கோல, டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன், இது வந்து ஃபுல்லாக எதில் அப்படின்னு கேட்டால் நம்ம ஆவினில் தான், கோஆப்ரேட்டிவ் தான் ஃபுல்லாக வந்து பாருங்கள். கோஆப்ரேட்டிவ் டெக்னீஷியன் ஃபுல்லாக வந்து யார் எடுக்க போகிறா அப்படின்னா இந்த கம்பெனி இன்ஜினியரிங் சர்வீஸ்லேருந்து தான் எடுக்க போகிறாங்க. ஓகேவா? மொத்தமாக, சரியா? அடுத்து வந்து பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லு மிச்சமுள்ள எல்லாமே வந்து ஆவின் தான். ஓகே, அடுத்து கம்பைன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சபார்டினேட் சர்வீசஸ். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர், அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிக்ஸ், இது வந்து புதுசாக சேர்க்குறாங்க, சரிங்களா? என்ன டிபார்ட்மெண்ட்னா அனிமல் ஹஸ்பண்ட்ரி, அடுத்து economics and statistic department. So இந்த வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்ம கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இதில் தான் வந்து எக்ஸாம் எழுதி போக முடியும். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், combined physical education services examination. So இதுக்கு முன்னால் தனித்தனியாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ மொத்தமாக உள்ளே வந்து கொண்டு விட்டாங்க. கம்பைன்டு ஃபிசிக்கல் எஜுகேஷன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு director of physical education, director of physical college எஜுகேஷனுக்கும் legal education டிபார்ட்மெண்ட்டுக்கும் director எடுத்துறது இந்த எக்ஸாம் மூலமாக. அடுத்து கம்பைன்டு லீகல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் பாருங்கள். இந்த லீகல் சர்வீசஸில் மேக்ஸிமம் இந்த லீகல்னாலே லா படித்தவங்களுக்கு தான். ஓகேவா? புதுசாக என்ன உள்ளே வருது அப்படின்னு கேட்டால் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிரேட் 2, சரிங்களா? இது வந்து இதுக்கு முன்னால் நம்ம TNPSCயில் கிடையாது. இப்போ TNPSCயில் உள்ளே கொண்டு வராங்க அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், சரியா? அடுத்து assistant manager, assistant manager grade 3 senior officer. So transport state transport கார்பரேஷனுக்கு assistant manager இங்கேருந்து எடுத்துகிற போகிறாங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், combined science services examination. So இதெல்லாம் ஒன்றா சேர்த்து எக்ஸாமை வந்து வைக்க போகிறாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டால் assistant director of agriculture, agriculture officer. இப்போ இதுக்கு முன்னால் தனியாக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் எக்ஸாம் வந்து நான் வைப்பாங்க. இப்போ கம்பைன்ட் சயின்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் இந்த assistant director, agriculture officer, inspector of fisheries, அப்புறம் junior analyst in drug testing, drugs inspector, இதுக்கு முன்னால் தனித்தனியாக வைப்பாங்க. இப்போ இனிமேல் வந்து கம்பைன்ட் சயின்ஸ் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் மொத்தமாக வந்து சேர்த்து வாங்கி வைக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். தனித்தனியாக வச்சுக்கிட்டு இருந்ததை இப்போ வந்து மொத்தமாக வந்து வைக்கிறாங்க. ஸோ குரூப் 4க்கு இன்னும் கொஞ்சம் வேக்கன்சிஸ் வந்து கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஓகே, நன்றி.